வந்திருக்கோன்னா சிவகாசிக்கு. எங்கே எங்கே வந்திருக்கோன்னா கிளினிக். எதுக்குன்னா எனக்கு தான், எனக்கு பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கோம். என்ன Mithran, அம்மாவுக்கு பார்க்க தானே வந்திருக்கோம். என்னம்மா Mithran எனக்கு துணைக்கு வந்திருக்கான். அம்மாவோட தான் வரவேன்ட்டு வந்துட்டான். என்னதுப்பா? இந்த இங்கே பக்கத்தில் இருந்த ஐயப்பன் கோவில்லாம் இருக்குது. ஐயப்பன் கோயிலுக்கு பின்புறம் இருக்குது இந்த ஹாஸ்பிட்டல், சிவகாசி ஐயப்பன் கோவில். இவனுக்கு இப்போ வீட்டுக்கு போயிடணும். லோமித்ரனுக்கு வீட்டுக்கு கூட்டு போ, வீட்டுக்கு கூட்டு போன்னு நின்றுக்கிட்டு இருக்கான். உள்ளே வந்து உட்காரடானா வர மாட்டேன். அவே உட்காருமா Mithran உள்ள வா. இந்த அங்கே சேர் இருக்கு, வா அங்கே போ, சேரில் உட்காந்துக்க போ. இங்கே போகலை, இங்கே உள்ளே வா, சேரில் போய் உட்காருவோம். இப்படி ஒரு நாலு மணி நேரம் ஆகும். கூட்டம் சரி கூட்டம். ம்
தாக்குது.
உள்ளே வரைக்கும் பிடிக்கும் போல. உட்காரு வா, உட்காரு கொஞ்ச நேரம். வேற டாக்டர் போகிறப்போ உட்காரு. உட்காரியா? உட்காரியா? உட்கார மாட்டியா? உட்காந்து பேட்டை வச்சுக்கோ, உட்காந்துக்கோ. ம் வச்சுக்கோ. சேட்டை பண்ணக்கூடாது. என்ன சாப்பிட்டீங்க Mithran? இப்போ அம்மா உங்களுக்கு என்ன வாங்கி கொடுத்தேன் சாப்பிட? ஆ Mithran, அம்மா எனக்கு என்ன வாங்கி கொடுத்தேன் சாப்பிட? இங்கே பாரு, என்ன வாங்கி கொடுத்தேன்? இட்லி சாப்பிட்டீங்களா? காலையில் இட்லி தான் சாப்பிடணும் சரியா? சாப்பிடாம வந்ததுனால இட்லி சாப்பிட்டாரு சார். நீயா? காலையிலேயே இங்கேயும் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுடா. மணி எட்டரை தான் இருக்கும், வெயில் மட்டும் இப்படி அடிக்கும். வீட்டுக்கு போவோம், வீட்டுக்கு போவோம். கோயிலுக்கு போமா, ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வருவோமா தம்பி? எப்படியும் டாக்டர் வர நேரமாகும். இன்னமும் இங்கே பாரு, எதுக்கு பயப்படுற? ம் பயப்படக்கூடாதுல்ல, அப்புறம் எதுக்கு பயப்படுற? என்னப்பா கோவில்? ம் வண்டியில் போமா? சரி வண்டியில் போயிடுவோம். இந்த வெயில் டாக்டர் வருவாங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் வண்டியில் போவோம் சரியா? சூப்பராக இருக்குது பேட்டு, காட்டுங்க பேட்டை. இந்த பேட்டையும் கூடவே எட்டு வந்துட்டேன். வீட்டில் வச்சுட்டு வாடா, நான் கே ஒரு சொன்னோடு கேட்க மாட்டேன். ம் ரொம்ப அழகாக இருக்குது. சரி முனிஸ், சிரி லோமித்ரன், சிரிங்க, சிரிங்களே. சிரிக்க மாட்டீங்களா?
கூட்டம் காலையிலே பயங்கரம். இருபதாவது டோக்கனை போட்டு விட்டாங்க. இங்கே டாக்டர் பத்து மணிக்கு தான் வருவார்.
தாத்தா வரலாமா?
உக்காந்துக்கிட்டு இருக்கோம்.
தாத்தா வந்து
என்னம்மா?
வந்து தாத்தா எதுக்கு போக போறேன்.
ம், எதுக்கு வரல டாக்டர்? நீ தான் கேட்கணும் எதுக்கு வரலன்னு.
வந்து தாத்தா தூங்குற தூங்குறாங்க.
தூங்குறாங்களா? யார் தூங்குறா?
தாத்தா
டாக்டர் தூங்குறாரு. டாக்டர் இனிமேல் தான் கிளம்பி வருவாருப்பா.
பயப்படுறேன்.
ம்,
பயப்படுமா?
என்னம்மா?
பயப்படுறேன்.
அதெல்லாம் பயப்படக்கூடாது, தைரியமாக ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
அழைக்கணும்.
கை கொடு அம்மாவுக்கு. கை கொடுக்க மாட்டியா? வீட்டுக்கு போவோம், வீட்டுக்கு.
ஆமா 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 பார்த்தேன்.
கண்ணாடி இதான் கண்ணடிக்கிறதா? ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பல்லை பிடுங்கிருவோம். பல் டாக்டர் இருக்கார் கீழே. ஒரு பல்லை பிடுங்கிருவோம்.
மேலே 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 மேலே
செத்து பல்லாக இருக்குல்ல. அது என்னது? அது என்னது?
அழு
பல்லை காட்டு, ரொம்ப அழகாக இருக்கும் பல்லு.
அழுக்கு
இந்த பல்லை ஒரு பல்லை பிடுங்கி விட்டுருவோம். பல்லை பிடுங்குங்க அப்படின்னு சொல்லட்டுமா?
அடிங்க அடிங்க.
யார் அடிக்க?
ஆ அடிக்க.
உன்னையும் அடிச்சுக்கிட்டு அடிங்க அடிங்கன்னு அவனையும் அடிச்சுக்கிட்டான்.
ஒன்னு அடிக்கணும். நான் அடிக்கிறேன்.
காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டரை மணிக்கு இப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து உட்காரணுமே, நம்மளை என்ன செய்ய?
எனக்கு
பாதி பேர் எந்திரிக்கவே மாட்டாங்க.
தூங்கிட்டேன்.
எந்திரிச்சிருந்தாலும் பல்லு விளக்கி டீ தான் குடிச்சிருப்பாங்க. நம்ம பாரு கிளம்பி ஹாஸ்பிட்டலில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம். டாக்டர் வர பத்து மணி ஆஞ்சாகும்.
ஆ
ம், நம்ம அது வரைக்கும் இங்கே இப்படி தான் உட்காரணும்.
அம்மா அம்மா கேட்குமா?
ம், போய் ஐயப்பனை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட வேண்டியதான்.
வேணாமா வேணாம்.
ஏன் நான் தான் சொல்லக்கூடாதுங்க. சூப்பராக இருக்குது தம்பி ஐயப்பன் கோயில். ஐயப்பன் கோயிலுக்கு பின்னாடி இருக்குது இந்த ஹாஸ்பிட்டல். என்ன லோமித்ரன், ஐயப்பன் கோயில் பின்னாடி தானே இருக்குது இந்த ஹாஸ்பிட்டலு.
ஆ
அம்மா என்ன, நான் அந்த கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போயிருக்கேன். நான் பார்க்கறதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னா கோயிலில் போய் கொஞ்சம் சாமி கும்பிட்டு வந்துடுவோம். என்னம்மா?
பச்சை போமா?
இங்கே பார்த்து முடிச்சுட்டு பஸ்ஸில் போகலாம்.
ஆ
இங்கே எவ்வளோ நேரம் ஆகும் தெரியல. போய் என்னென்னு பார்த்துட்டு
வச்சுட்டு
அதுக்கப்புறம் பஸ்ஸில் போகலாம். சரியா? ம், குட் பை. அம்மாக்காண்டி காலையிலே என் கூட கிளம்பி வந்துட்டா. நீ ஏன்?
அம்மா பச்சை போமா?
ம், பஸ்ஸில் கூப்பிட்டு போகிறேன். தம்பி எங்கம்மா?
கூப்பிட்டான்.
ஊருக்கு போயிட்டானா? இந்த பேட்டை கீழே ஓடுறானா கேட்கானா? இதை கையில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் இடிச்சுக்கிட்டு இருக்கான்.
கை கூட கை கூட கை கூட
தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்தா கை இந்தா இருக்கு, இந்தா இந்தா. கையை கடிக்கக்கூடாது.
கழிக்கிறார்.
ம், கையை கடிக்கக்கூடாது.
பச்சை போட்டு போ பச்சை
ம் பஸ்லையா?
போ.
டாக்டரை பார்த்துட்டு போவோம், பஸ்ஸில் கூப்பிட்டு போகிறேன்.
ஆ
சரியா?
போகணும்.
டாக்டரை பார்த்துட்டு போகலாம்.
போகணும்.
கால் மேலே கால் போட்டு உட்காருங்க.
ஆ பார்த்தேன்.
அம்மா பாரு, சூப்பராக இருக்கீங்களா Mithran? ம் சூப்பராக அழகாக இருக்கீங்களா? சூப்பராக இருக்கீங்களா? ம் போதுங்க, கால் ரொம்ப ஆடக்கூடாது. சரியா? ம் நீ உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க வெளியில். நான் எங்கேயும் போகலடா, இங்கே தான்டா இருக்கேன். இங்கே வெளியில் வந்தால் வெயில் தான் தெரியுது, வேறு ஒன்றும் தெரில. எதுக்கு தான் காலையிலேயே இப்படி வெயில் அடிக்கோ? எதுக்குப்பா ஐயப்பா இப்படி வெயிலை கொடுக்கீங்க? முடியலை. காலங்காத்தால அம்மா சரி வெயில். அப்பா நீ பார்த்துட்டு வீட்டுக்கு போய் எவ்வளோ நேரம் ஆகும் கூட தெரியாது. ம் இந்த இரு பேகா? பேக் எங்கே இருக்குது? எங்கே அங்கே இருக்கா? பேக் அங்கே இருக்கான். பேக் எடுத்துருவோமா? ம் வெயில் அடிக்கத்தான் செய்யும், உட்காரு. வெயில் வெயில் அடிக்கத்தான் செய்யும், என்ன செய்ய? உட்காரு. என்கிட்ட கூட்டு போகவா?
போமா
சரி கூட்டு போகிறேன். நீங்கள் எந்த ஊர் பாட்டி?
நான் பொம்மை கோயில்
உங்களுக்கு தான் பார்க்க வந்திருக்கீங்களா?
ம்.
நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்களா?
பாலமிக்காங்க.
எத்தனாவது டோக்கன் நீங்கள்?
பதினஞ்சு.
பதினஞ்சா? சரி. காலையில் ஆறு மணிக்கெலாம் வந்து உட்காந்துருவாங்களா இங்கே? சரியான கூட்டமாக இருக்குது. என்ன லோமித்ரன்?
எனக்கு கூட்ட இங்க போகக்கூடாது.
ம் எதுக்கு போகக்கூடாது? சரி பாய் சொல்லிடு.
பாய்.